Hello friends, good morning. இன்றைக்கி காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க, இந்த மயில் பார்த்தேன். மயில் பார்த்தீங்கன்னா இங்கே கோயம்புத்தூரில் வந்து வீட்டு மாடிகள் மேலெல்லாம் இருக்கும். இங்கே பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குது. ஸோ அங்கேயும் நிறைய மயில்கள் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இங்கே கீழேருந்து அந்த தென்னை மரத்து வரைக்குமே பறக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு இங்கே நான் சென்னையிலேருந்து இங்கே கோயம்புத்தூர் வரும்போது பார்த்தா இங்கே காக்கா எதுவுமே இல்லை. என்னடா இது காக்கா இல்லாத ஊரா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணேன். அப்போ தான் காரணம் புரிஞ்சுது, இந்த மயில்கள் இருக்கிறனால வந்து காக்கா வந்து வர்றதில்லை, இது வந்து அதை கொத்திரும்னு சொல்லிட்டு. ஸோ டெய்லியுமே மயில் பார்க்கலாம் இங்கே கோயம்புத்தூரில். இது வந்து பெரிய நாயக்கன்பாளையம் ஏரியாவில் யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அது பாட்டுக்கு அது தெரியும் மயில். அப்புறம் வந்து இப்போ நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். இது வந்து நம்ம தோட்டம் இல்லை, இது பக்கத்து வீட்டுக்காரங்க தோட்டம். நம்ம தோட்டத்தை நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த ஏரியாவிலேருந்து பறந்து போகுது மயில். இவ்வளோ தூரத்துக்கு வந்து மயில் பறந்து போகும். இப்போ வாங்க நம்ம தோட்டத்துக்கு போகலாம். நம்ம தோட்டம் வந்து ரொம்ப சின்ன தோட்டம், சின்ன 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 தோட்டம். இது பாருங்கள், அந்த இடத்துல குப்பை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அது பைய எடுத்து க்ளீன் பண்ணணும், பைய எடுத்து எங்கேயா கொட்டிட்டு வரணும். இது பாருங்கள், அப்படியே காடு மாதிரி வளர்ந்துருக்குது. என்னென்ன செடி இருக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஏதாவது காய் வந்துச்சுன்னா தான் இது இந்த செடியா அந்த செடியான்னு நமக்கு தெரியுது. இந்த பாவக்காயே அப்படி தான், என் ஒய்ஃபு தான் சொன்னாங்க, இது பாவக்காய் செடி சொல்லி மோந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ பாவக்காய் வந்து ஒரு 2-3 தடவை வந்து காய்ச்சிருச்சு. ஆனால் 2-3 தடவை வந்து நான் சாப்பிடவே இல்லை. ஒரு தடவை வந்து ரிலேஷன் ஒருத்தவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு தடவை நான் ஊருக்கு போயிட்டேன். இப்போ தான் வந்து ஒரு காய், பெரிய காய் வந்திருக்கு. அப்புறம் கூட ஒரு 4-5 குட்டி காய் வந்திருக்கு. இந்த தடவை வந்து சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த ரோஜா பாருங்கள், பூத்துனா 8 8 10ன்னு ஒரே தடவை பூக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதம் அப்படியே ரெஸ்ட்டு போயிடும்.
சர்வேஸ் மயிலை பார்க்கலான்னு கூப்பிட்றான். பாய்.